எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் மனைவியிடம் தினம் இதை கொடுத்து வாங்க, அந்த வீட்டில் பணவரவு அதிகம் இருக்கும், பணம் சேமிப்பு உயரும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே வீட்டில் இருக்கிற பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு நல்ல ஒரு சுபிக்ஷமான வீடாக தான் இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும் அந்த வீட்டில். நீங்கள் கவனித்து பாருங்கள், நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்கள யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் மனைவியே அவங்க அந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க, மனைவிக்கு உரிய அன்பை கொடுக்குறாங்க அப்படின்னு தான் அந்த வீட்டில். பணம் இல்லைன்னா ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் பணம் சேர்க்கை என்பது நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல போயிட்டு ஒருத்தவங்க கையை எதிர்பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சிங்கிள் அந்த நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோன்னா நம்மளுக்குரிய மரியாதையே வேறு மாதிரி தான் இருக்கும். அதற்காகவாது நம்மக்கிட்ட சேமிப்பு என்பதை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். சேமிப்பு, பணம் உயரணும், பண வரவு இருக்கணும். அதுக்காக நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா எப்போ பாரு பணம் தான் முக்கியமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் பணம் தான் முக்கியம். சரி, இதை செஞ்சிடுறோம். என்னென்னா, இப்போ நீங்கள் தினந்தோறும் இந்த கேரளாவெல்லாம் ஒரு சில விஷயங்களை பின்பற்றுவாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களான்னு தெரியாது எனக்கு. நித்தம் ஜீரக தண்ணி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த சந்தனத்தை அவங்களுடைய பிரசாதமே சந்தனம் தான். சந்தனம்னா ஏதோ இந்த கலப்பட சந்தனம், டூப்ளிகேட் சந்தனம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரிஜினல் சந்தனக்கட்டை வாங்கி இழைப்பாங்க. அவங்க உட்காந்து இழைச்சி ஐயப்பனுக்கு சாத்துறதா இருந்தாலும் சரி தான், இல்லை அந்த சந்தனம் வந்து பியூர் சந்தனக்கட்டையில் இழைச்சி நெத்திக்கு இட்டுப்பாங்க. சந்தனம் இல்லாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க. தலையில் எண்ணெய் தண்ணி ஊற்றுவாங்க, எண்ணெய் தடவி தான் தண்ணி ஊற்றுவாங்க, தேங்காய் எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அவங்க அந்த வீட்டில் வசதி வாய்ப்பாக நல்லாவே இருப்பாங்க. அந்த ஊரே பாருங்களேன், ஒரு செழுமையான ஒரு ஊர் தான் கேரளா. அந்த மாதிரி ஒரு சில ஊருங்களை பார்த்து நம்ம நல்லது கற்றுக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இப்போ நான் என்ன மனைவி கிட்ட தினம் கொடுத்து வாங்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினம் தினம் வருமானம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரிதான், நம்ம சொல்கிறோம் வருமானம் வர்ற காசில் ஃபஸ்ட்டு கல்லுப்பு வாங்குங்க, ஃபஸ்ட்டு மல்லிகைப்பூ வாங்குங்க, அந்த மாதிரி மங்களகரமான பொருளாக வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு சம்பளம் வருதுன்னு வச்சுக்குவோம். நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க. அந்த 1 லட்ச ரூபா மாத சம்பளத்துலேருந்து ஒரு 5000மாவது உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு வாங்க. ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் மனைவி கையில் அந்த காசை கொடுங்க.
வீட்டில் இருக்கிற மனைவி தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் கையில் நம்ம பணத்தை கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்? சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாகும். அந்த இடத்துல பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நல்லா அவங்க மன மகிழ்ச்சியோடு அந்த பணத்தை அவங்க வாங்கும் பொழுது, நான் 5000 கொடுக்க சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. 1 லட்சமுமே நீங்கள் எடுத்து அவங்க கையில் கொடுத்தீங்கன்னா இன்னுமே நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்கும். நம்மளுடைய அந்த குடும்பத்தோட அந்த வருமானம் உயரும். நீங்கள் என்ன சில பேர் இப்போ நான் போட்ட உடனே நீங்கள் கமெண்ட்ஸில் ஒரு சிலர் என்னென்ன குறை இருக்குன்னு போடுங்க, நான் கொடுத்து பார்த்தோமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. மறைச்சி நம்ம பணத்தை ஆண்கள் வந்து சில பேர் பெண்களை நம்பாமல் மறைச்சி வச்சு ஒளிச்சு வச்சு செலவு பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. ஒரு முன்னேற்றமே இருக்காது அவங்க வாழ்க்கையில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்கள தெரியாமல் ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன், என் மனைவிக்கு தெரியாமல் நான் வந்து அது நம்ம வந்து சம்பளத்தை முழுவதுமாக அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்து சரி எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட கொடுங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க என்ன பண்ணுறீங்கன்னா சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து முழுவதும் எடுத்துகிட்டு வாங்க. இஎம்ஐக்கு போகிறதெல்லாம் விட்டுட்டு மீதி பணம் அத்தனையும் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு மாதம் இந்த 2ஆம் தேதியானா இஎம்ஐ, 3ஆம் தேதியானா ஒரு இஎம்ஐன்னு நம்ம ஏதோ ஒரு இடம் வாங்கியிருப்போம், ஒரு வீடு வாங்கியிருப்போம், ஏதோ ஒரு செலவுக்கு நம்ம இப்போ லோன் எடுத்திருப்போம். அந்த லோனுக்கான பணத்தை மட்டும் அக்கௌண்ட்டில் விட்டுட்டு மீதி இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வந்து மனைவி கையில் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து இந்த இதை செலவு பண்ணு, இதெல்லாம் பண்ணு. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், பெரிய பெரிய நடிகர்கள் கூட அவங்க மனைவி கிட்ட தான் அவங்களோட எல்லா விஷயமும் இருக்கும். அதனால தான் அவங்க உயர்ந்துக்கிட்டே போகிறாங்க. அந்த மனைவி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறது, மனைவி கிட்ட பண விஷயத்த கொண்டு வந்து அப்படியே அவங்க தான் அதை பார்த்துப்பாங்க, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, அவங்க கையில் நான் ஒப்படைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த விஷயம் நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள் இதை. சப்போஸ் மனைவியும் சம்பாதிக்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மனைவி கையில் கொடுக்கும் பொழுது சுக்கிரன் ஆதிக்கம் அங்கே அதிகமாகும். அதே மாதிரி தினந்தோறும் சாமியை கும்பிடுறது, தெய்வத்தை வணங்குங்க, மகாலட்சுமியை வணங்குங்க. எந்த வீடு சுத்தபத்தமாக இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக அழையா விருந்தாளியாக வந்து உட்காந்துடுவா. அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட நீங்கள் ஒரு 25,000 20,000 நீங்கள் கொடுக்குறேன்னு கூட வச்சுக்கோங்க, அவங்க எல்லாத்தையும் செலவு பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு அந்த வீட்டிலன்னு ஒரு சேமிப்பு இருக்கட்டும்னு ஒரு இடத்த ஒதுக்கி அதில் சேமிச்சுன்னு வருவாங்க. வீண் விரைய செலவு அதிகம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நம்பி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுடைய இந்த வரைக்கும் நான் கொடுத்தது இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் என் வீடியோவை பார்க்குறவங்க, ஏன்னா நான் மனைவின்னு நான் போட்டிருக்கிறதால கண்டிப்பாக ஆண்களும் என்னோடய வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுவீங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்களுடைய வேலை நல்ல சம்பளம் ரெட்டிப்பாகும், வருமானம் உயரும், வெளிநாடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும், நீங்கள் செய்கிற தொழில் வந்து நல்ல வளர்ச்சி அடையும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பணவரவு என்பது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
நீங்கள் சேமிக்கிற பணம் உங்ககிட்டயே தான் தங்கும், வீண் விரைய செலவுக்கே போகாது. இதை நீங்கள் செஞ்சு எப்பவுமே பணம் காசோட நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தோடு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைனா நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த வெள்ளிக்கிழமை பூஜையில் கூட இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜையில் இது வரைக்கும் நீங்கள் செய்யலைன்னா கூட ஒரு இன்றைக்கி போகும்போது நீங்கள் உங்களுடைய காசை எடுத்து ஏடிஎம்லேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்துகிட்டு போய், நான் 1000 ரூபாய்ன்னு கம்மியாக சொல்கிறேன், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் மனைவி கையில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கொடுக்க கொடுக்க தான் உங்கள் மனைவி கையில் அந்த பணத்தை அவங்க தொடும் பொழுது, சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்தவள் மனைவி, கணவன் எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது அப்போ அந்த சுக்கிரன் ஆதிக்கம் அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உடம்புல, நம்மளுடைய உடம்புல காதுலையாவது கழுத்துலையாவது கையிலையாவது கோல்டு என்பது கண்டிப்பாக ஒரு நகையாவது இருக்கணும். ஆண்களுக்கு எதுவுமே எனக்கு பிடிக்காதுமான்னா கூட ஒரு மோதிரமாவது கையில் கோல்டு மோதிரம் அவங்க போட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் வருமானம் நன்றாக இருக்கும். தங்கம் வரவு நம்ம வீட்டில் தங்கம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் தங்கத்தை இழுக்கும். அது ஒரு தங்கம் கூட நம்ம உடம்புலே போட்டுக்காமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்கிட்ட எப்படி தங்கம் சேரும்? அட்லீஸ்ட் ஒரு கம்மலாவது தங்கத்தில் போட்டுக்கணும், மூக்குத்தியாவது தங்கத்தில் போடணும், கழுத்தில் செயின் ஒண்டியாவது தங்கத்தில் போட்டுக்கணும். ஏதாவது ஒன்று தங்கத்தில் நீங்கள் போட்டே ஆகணும்னா எல்லாமே தங்கத்தில் போட்டிருக்கோமான்னா போடுங்க. உங்ககிட்ட இருக்குதுன்னா தாராளமாக தங்க வளையல், தங்க செயின், தங்க கம்மல் இதெல்லாம் நீங்கள் போடுங்க. நம்ம வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கும், வீண் விரைய செலவே வராது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.